மக்களே வணக்கம், நான் ஜெகனோட நல்ல கருப்பட்டி, கலப்படம் இல்லாத நல்ல கருப்பட்டி உங்களோட வீட்டு தேவைக்கு கொரியர் மூலமாக இது போல் பனை ஓலை பெட்டியில் வச்சு உங்கள் வீட்டில் ஒரு கடுங்காப்பி போட்டு குடிக்கிறதா இருந்தாலும் சரி, பால் காப்பியில் கருப்பட்டி சேர்த்து குடிக்கிறதா இருந்தாலும் சரி, பால் கொழுக்கட்டை, அதிரசம், அப்படி நிறைய சாப்பாடு பண்டங்களுக்கு கருப்பட்டி இனிப்பு சேர்க்கணும் அப்படின்னா, அல்லது உங்கள் வீட்டு சின்ன குழந்தைங்க மிட்டாய்க்கு பதிலாக சாக்லேட் போல் இதை கடித்து சாப்பிடணும் அப்படின்னா, இப்படி பல விதத்துலேயும் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்காக இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்கு இருந்தாலும் சரி, உணவுகளை தினசரி கருப்பட்டி கலப்படம் இல்லாத நல்ல கருப்பட்டி எடுக்கணும் அப்படின்னா யார்கிட்ட வாங்கணும், நல்ல கருப்பட்டி யார்கிட்ட கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தேடலில் இருக்கிறவங்க மட்டும் நிச்சயமாக இனி தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையின் பேரில் எந்தவித ஏமாற்றமும் கலப்படமும் இல்லாமல் Sayalgudi ஜெகனோட நல்ல கருப்பட்டி உங்கள் வீடுகளுக்கே கொரியர் மூலமாக நான் அனுப்பி வச்சுட்டு இருக்கேன். உங்களோட நண்பர்களுக்கோ உறவுக்காரங்களுக்கோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கருப்பட்டின்னு ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நீ தொடர்பு கொள்ளுங்க.